நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த எலக்ட்ரிக் ஆட்டோக்களானது மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட எலக்ட்ரிக் ஆட்டோ தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ரிவர்ஸ், நியூட்டன், நியூட்டன் மற்றது ஃபோர்வர்டுன்னு சொன்னால் முன்னுக்கு போகும். ரிவர்ஸ்ன்னா இங்கே இதில் பார்க்க ரிவர்ஸ்ன்னா பின்னால் போகும்.
வியாபாரம் செய்வதற்கு ஒரு சிறந்த ஒரு வடிவமைப்பை கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. 3 மணித்தியாலம் சார்ஜ் போட்டால் 150 கிலோமீட்டர் ஓடலாம். வாடிக்கையாளர் ஒருவர் இந்த ஆட்டோவை கொள்வனவு செய்கிறார்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற நமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் வீரசிங்கத்துக்கு முன்னால், அதாவது இந்த கோட்டைக்கு போகின்ற பாதையிலே இருக்கின்ற ஒரு கண்காட்சி மாதிரி ஒரு வாகன விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கார்னிவேல் கம்பெனியால் இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ மற்றும் எலக்ட்ரிக் கார்கள் எல்லாம் விற்பனை செய்கிறார் மற்றும் உள்ளுக்கு மோட்டார் சைக்கிள் எல்லாம் விற்பனை செய்கிறார்கள். அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். தொடர்ச்சியாக அந்த கார்கள் மற்றும் அந்த ஆட்டோகள் எல்லாம் என்ன விலைகளில் விற்பனை செய்கிறார்கள் சென்று கேட்டு அறிந்து கொள்வோம் பாருங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த எலக்ட்ரிக் ஆட்டோக்களானது மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட எலக்ட்ரிக் ஆட்டோ தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைய தினம் இந்த திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திலே இன்றைய தினம் இந்த எலக்ட்ரிக் ஆட்டோக்களை கார்னிவேல் கம்பெனியால் இன்றைய தினம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கம்பெனியானது யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியிலே அமைக்கப்பட்டு தற்போது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட 3 ப்ளஸ் ஓட்டோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஓட்டோ இருக்கின்றது மற்றும் வியாபாரம் செய்வதற்கு உரிய ஓட்டோக்களாகவும் இருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீல நிறத்திலான 3 ப்ளஸ் இந்த ஆட்டோவானது பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிதாக மகேந்திர கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஆட்டோக்களானது கூடுதலாக இங்கு யாழ்ப்பாணத்திலே வருகை தந்து கொண்டிருக்கின்றது. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீல நிறத்திலான இந்த 3 ப்ளஸ் ஆட்டோவானது எலக்ட்ரிக்கல் மின்சாரத்திலே சார்ஜ் பண்ணிட்டு ஒரு 150 கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு வசதியாக இருக்கின்றது. இந்த மகேந்திர கம்பெனிக்கு இந்த அவர்கள் கூறுகின்ற விடயமானது 5 வருஷம் பேட்டரிக்கு வாரண்டி கொடுக்கிறார்கள். மற்றது 3 மணித்தியாலத்தில் 150 கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கலாம். 3 ஹவர்ஸ் நீங்கள் பேட்டரி சார்ஜ் போட்டால் 150 கிலோமீட்டருக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வேறு வசதி இருக்கின்றது. மற்ற இதுக்கெல்லாம் சர்வீஸ் போட தேவையில்லை, ஓயில் மாற்ற தேவையில்லை, பெட்ரோலும் அடிக்க தேவையில்லை. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் பட்டனை அமர்த்தினோடனே ஸ்டார்ட் ஆகிடும். மற்ற இதுக்கு பார்த்தீங்கன்னா புகை ஒன்றும் வராது, மற்றது சத்தமே வராது. மற்றது வீட்டிலேயே நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு ஓடக்கூடிய வசதி இருக்கின்றது. மற்ற இது நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணினா 150 கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு வசதி இருக்கின்றது. மற்ற ஆண்கள் பெண்களும் ஓடக்கூடிய ஒரு ஆட்டோவாக இந்த த்ரீ ப்ளஸ் ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலையானது இந்திய கம்பெனியால் குறிப்பிட்ட விலை கூறுகிறார்கள். 24,99,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த ஆட்டோவானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இன்றைய தினம் அவர்கள் 27, 28ஆம் தேதியிலே 1 லட்சம் ரூபாய் தள்ளுபடியாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நேரடியாக சென்று இந்த ஆட்டோக்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற ஜிபிஎஸ் வசதியெல்லாம் இந்த ஆட்டோக்கு இருக்கின்றது. அடுத்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீலமும் வெள்ளை நிறத்திலான மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சோர் கிராண்ட் டிவி மாடல் ஆட்டோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கூடுதலான எலக்ட்ரிக் வாகனங்கள் தற்போது இந்த இறக்குமதி செய்யப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வாகனமானது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்டோவானது ஒரு ஆண்களும் பெண்களும் ஒரு வியாபாரம் செய்வதற்கு ஒரு சிறந்த ஒரு ஆட்டோவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெண் தலைமைத்துவம் கொண்ட பெண்களுக்கெல்லாம் இந்த பெண்கள் வீட்டிலிருந்து ஒரு மிக்சர் பேக்கெட், மரவள்ளி பொரியல் செய்துட்டு ஒரு வீட்டிலிருந்து அவர்கள் கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு சிறந்த ஒரு ஆட்டோவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 3 மணத்தியாலம் 3.5 மணத்தியாலம் சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் 150 கிலோமீட்டருக்கிட்ட ஓடக்கூடிய வசதி இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ഇതിൻ്റെ டாப் ஸ்பீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 கிலோமீட்டருக்கு 50 கிலோமீட்டர் வரையும் டாப் ஸ்பீட்டாக ஓடும். நல்ல ஒரு பெறுமதி வாய்ந்ததாகவும் பெண்கள் தலைமைத்துவம் கொண்டவர்களுக்கு சிறந்ததாகவும் மற்ற இது ஒரு வியாபாரம் செய்வதற்கு சிறந்ததாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுக்கு நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி போட்டு ஓடக்கூடிய வசதி இருக்கின்றது. மற்ற எரிபொருள் தேவையில்லை, மற்ற வீட்டிலேயே சார்ஜ் பண்ணலாம். புகை இல்லை, சத்தம் இல்லை, மற்றது அதிர்வுகள் ஒன்றும் இல்லை. மற்றது ஒரு மிகவும் பாதுகாப்பான ஒரு இபிஎஸ் பாதுகாப்பை கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்டோக்கு ஓனர் இந்த மகேந்திர கம்பெனியால் குறிப்பிட்ட விலையான குறிக்கப்பட்டிருக்கின்றது. 28,99,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த ஆட்டோவானது விற்பனை செய்கிறார்கள். நீங்கள் வாங்க விரும்பினால் இந்த ஸ்டோர் ரூமானது நல்லூரிலே புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே போனால் நீங்கள் நல்லூர் பின்வீதியிலே இவர்களுடைய மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டு தற்போது ஒரு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. நீங்கள் நல்லூர் சென்று இந்த வாகன ஆட்டோக்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னா அந்த அங்கு கடமை புரியும் ஒரு ஊழியர் எங்களுக்கு அந்த விளங்கப்படுத்தி எப்படி எப்படி ஓடுறதை விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு பட்டினை அமர்த்தினாவே நீங்கள் பின்னுக்கு போகலாம், மற்ற முன்னுக்கு கிளச்சிகள் மாற்றி தான் நாங்கள் மாற்றணும் இல்லை. இது ஒரு பட்டினிலேயே நீங்கள் முன்னுக்கும் போகலாம், பின்னுக்கும் பெறக்கூடிய ஒரு பாதுகாப்பு அம்சத்தை கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வியாபாரத்துக்கு பாருங்கள், பின்னுக்கு ஒரு திறந்த ஒரு பட்டா வாகனங்கள் திறந்து விடுற மாதிரி தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக நீங்கள் விவசாய பொருட்கள், மரவள்ளி பொருட்கள் மற்றும் அந்த கடைகளுக்கு கொண்டு போகக்கூடிய பெண்கள் தலைமைத்துவம் கொண்டவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு ஆட்டோவாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பெண்களே கூடுதலாக ஓடலாம். ஏனென்றால் இது வீட்டிலே சார்ஜ் பண்ணி போட்டு நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு நீங்கள் டாப் ஸ்பீட்லேயும் போகலாம், நார்மல்லேயும் போகலாம். டாப் ஸ்பீட்னு சொன்னால் 50 கிலோமீட்டர் ஸ்பீடாக போகும்.
மற்ற நல்ல 3.5 மணித்தியாலம் சார்ஜ் போட்டால் நீங்கள் வியாபாரம் செய்வதற்கு ஒரு சிறந்ததாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னுக்கு லொக்குகள் அமைத்து பாதுகாப்பாக கொண்டு போகக்கூடிய வசதி எல்லாம் இருக்கின்றது. பாருங்க, பின்னுக்கு லொக்கு பின்னு பூட்டை போட்டு பூட்டலாம். மற்ற இது இங்கே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக், அந்த எலக்ட்ரிக்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கின்ற எலக்ட்ரிக் வாகனம் தானே. இப்போ எலக்ட்ரிக் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. வேறு பின்னு பார்த்தீங்கன்னா சீட்டில் என்ன டயர் எல்லாம் நல்லா கொண்டு சேர்ந்த புதுசு தானே. மற்ற இப்போ எக்ஸ்ட்ரா வீலும் கொடுக்கணும் பாருங்கள். எக்ஸ்ட்ரா வீலும் இருக்கின்றது பாருங்கள். உள்ளுக்கு எக்ஸ்ட்ரா வீலும் இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக இந்த ஓட்டோ வேணுமென்று சொன்னால் இன்றைய தினம் 27, 28 தினங்களிலே 1 லட்சம் தள்ளுபடியிலே விற்பனை செய்கிறார்கள். வேணுமென்றால் நீங்கள் நல்லூர் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஆட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரியோ ப்ளஸ் ஆட்டோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆட்டோவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீலமும் வெள்ளை நிறத்திலான மகேந்திரா கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஆட்டோக்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆட்டோவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ഇതിൻ്റെ மாடலானது பார்த்தீங்கன்னா சோர் கிராண்ட் பிக்கப்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்டோக்களானது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 3.5 மணத்திலாம் சார்ஜ் போட்டால் 110 கிலோமீட்டர் ஓடக்கூடிய வசதி இருக்கின்றது. மற்ற ഇതിൻ്റെ ஸ்பீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் நீங்கள் பயணம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மற்ற பேட்டரியின் மாடலானது பார்த்தீங்கன்னு சொன்னால் லித்தியம் அயோன் 48 பேட்ஸ் கொண்டதாக இந்த பேட்டரி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மற்ற இந்த ஆட்டோக்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸும் போட தேவையில்லை, மற்றது ஓயில் மாற்ற தேவையில்லை, பெட்ரோல் அடிக்க தேவையில்லை. மற்றது இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னாலேயும் போகலாம், முன்னாலேயும் போகலாம். மற்றும் இது பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறார்கள். மற்ற இது பார்த்தீங்கன்னா கதவுகளும் கார்கள் மாதிரி தான் திறந்து பூட்டக்கூடிய வசதி இருக்கின்றது. மகேந்திரா கம்பெனியால் புதிய புதிதாக தற்போது ஆட்டோக்களானது இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. சோர் கிராண்ட் பிக்கப் மற்றது ட்ரியோ ப்ளஸ் என்று கூடுதலான தற்போது ஆட்டோக்களானது இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. புதிதாக நல்லூரிலே ஸ்டோர் ரூம் வச்சு தற்போது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வேணுமென்று சொன்னால் இந்த ஆட்டோக்களை கொள்வன செய்ய விரும்பினால் நல்லூர் பின்வீதியிலே வேந்திர மகேந்திர கம்பெனியால் புதிதாக சொப்பொன்று திறந்திருக்கு. அங்கே சென்று பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மகேந்திரா கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஆட்டோ ஓடி பார்ப்போம். எலக்ட்ரிக் ஆட்டோ தான், பெட்ரோல் ஆட்டோ தான் நான் ஓடி இருக்கிறேன். இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ ஓட போகிறோம். என்ன நிறைய ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது திறப்ப பொருட்டு ரிவர்ஸ் எல்லாம் இதுக்குள்ளேயே இருக்கிறது. இப்போ நான் இங்கே ரிவர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளேயே ரிவர்ஸ் நியூட்டன் மற்றது ஃபோர்வர்டுன்னு சொன்னால் முன்னுக்கு போகும். ரிவர்ஸ்ன்னா இங்கே இதில் பார்த்தா ரிவர்ஸ்ன்னா பின்னால் போகும். இப்போ நாங்கள் இப்போ ஆட்டோ ஸ்டார்ட் ஆகி நிற்கிது. நாங்கள் இப்போ ஃபோர்வர்ட்டை கொடுத்து ஹேண்ட் பிரேக் எடுத்தோம்னு சொன்னால் சரி. இப்போ பிரேக்கில் இருந்து எடுத்தோம்னு சொன்னால் தான் ஆட்டோ மூவ் ஆகணும். இப்போ நாங்கள் போய் ஓடி பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸும் இருக்குது. ரிவர்ஸ் ஒருக்கா போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ பின்னால் நீங்கள் பாருங்க, ரிவர்ஸ் பின்னால் வருங்க. ரிவர்ஸ் போட்டோம்னா பின்னால் போகுது. ரிவர்ஸ் பின்னால் போகுது. அப்படி ரிவர்ஸ்லேயும் பின்னால் போகக்கூடிய வசதி இருக்கின்றது. அந்த போகட்டா முன்னோக்கு போகும், முன்னோக்கு போக போகிறோம். அப்படி நல்ல மாடலாக தற்போது காணப்பட்டு இருக்குது ஆட்டோ. இங்கே எலக்ட்ரிக் ஆட்டோ தான் கூடுதலாக எல்லாரும் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்தால் நேரடியாக பார்த்து வாங்கக்கூடிய வசதி இருக்கின்றது.
இந்த ஆட்டோ பார்த்து சொன்னால் நைஸாக ஒரு ஓடக்கூடிய வசதியில் இருக்கின்றது. மற்ற ஒரு பட்டின் பின்னுக்கு எல்லாம் அமர்த்துற எல்லாம் ஒரு பட்டின்லேயே அமர்த்தி நான் பின்னுக்கு முன்னுக்கு எல்லாம் ஓடக்கூடிய வசதி இருக்கின்றது. இந்த ஆட்டோ பார்த்து சொன்னால் ஜீரோ கிராண்ட் பிக்கப் மாடல். மற்ற இந்த ஆட்டோக்கு கூட இந்த மகேந்திரா கம்பெனியார் விலை சொல்லினா 25,99,000க்கு பெறுமதிக்கு விற்பனை செய்கிறார்கள். அடுத்தது பார்த்து சொன்னால் ட்ரியோ ப்ளஸ் ஆட்டோ தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மகேந்திரா கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ட்ரியோ ப்ளஸ் ஆட்டோ தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 5 வருஷ பேட்டரி வாரண்டியும் மற்ற ஒரு நல்ல ஒரு எலக்ட்ரிக்கல் சார்ஜ் பண்ணி போட்டு நீங்கள் ஓடக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது. இது பார்த்து சொன்னால் நீங்கள் ஒரு பட்டன் மூலம் ஸ்டார்ட் அடிக்கலாம். மற்றது எரிபொருள் தேவையில்லை, வீட்டிலே சார்ஜ் பண்ணலாம். ஒரு சத்தமே இல்லை, மற்ற இந்த புகையே வராது, மற்ற அதிர்வுகள் ஒன்றும் இல்லை. மற்ற ஒரு ஜிபிஎஸ் ஒரு பாதுகாப்பு வழிமுறையை கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சர்வீஸ் போட தேவையில்லை, ஓயில் மாற்ற தேவையில்லை. மற்ற இங்கே ஓட்டோமேட்டிக்கால் ஓட்டோ கியர் முன்னு பின்னாலே எல்லாம் ஓட்டோ கியரில் நீங்கள் சுவிட்சிலே மாற்றி செல்லலாம். மற்ற பின்னுக்கு செல்லலாம், முன்னுக்கு செல்லக்கூடிய வசதி இருக்குது. இதுண்ட டொப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 55 கிலோமீட்டர் டொப் ஸ்பீடாக போகலாம். அப்படி நல்ல ஒரு ரோஸ் கலர் நீல நிறத்திலான ஆட்டோக்கள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 3 மணித்தியாலம் சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் 150 கிலோமீட்டர் ஓடக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ட்ரியோ ப்ளஸ் ஆட்டோவானது என்ன விலைன்னு சொன்னால் 24,99,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த ஆட்டோவானது விற்பனைக்கு செய்கிறார்கள். மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் நேரடியாக கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஆட்டோ பார்த்து சொன்னால் இது வியாபார நோக்கத்திற்காக கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீலமும் வெள்ளை நிறத்திலான ஒரு இந்த ஆட்டோவானது புதிதாக மகேந்திரா கம்பெனியால் புதிது புதிதான ஆட்டோக்கள் இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது நீங்கள் ட்ரியோ ப்ளஸ் மற்றும் கிராண்ட் டியோ என்று சொல்லி பார்த்து நீங்கள் ஜீரோ கிராண்ட் பிக்கப் என்று சொல்லி எல்லாம் இருக்கின்றது. அப்படி கூடுதலான ஆட்டோக்கள் எல்லாம் இறக்குமதி செய்து தற்போது விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. சோர் கிராண்ட் டிவி மாடல் பிக்கப்பை, அந்த ஆட்டோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எலக்ட்ரிக்கல் கொண்டதாகவும் நீங்கள் வீட்டில் சார்ஜை போட்டுட்டு ஒரு 3.5 மணி நேரம் சார்ஜை போட்டுட்டு நீங்கள் பாவிக்கலாம். மற்றது இது வியாபாரம் செய்வதற்கு ஒரு சிறந்த ஆட்டோவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு மற்ற இந்த பேட்டரியெல்லாம் லித்தியம் அயோன் 48 பேட்ஸ் கொண்டதாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது டாப் ஸ்பீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீட்டில் போகும். மற்றது நீங்கள் 3.5 மணி நேரம் சார்ஜ் போட்டுட்டு வியாபாரங்கள் செய்யலாம். இப்போ பூசணிக்காய், மரக்கறிகள் வியாபாரம் செய்கிற விவசாயிகளுக்கு, வியாபாரத்திலே ஈடுபடுகின்றவர்கள், மாம்பழ வியாபாரங்கள் மற்றும் பழ வியாபாரங்கள் செய்கிறவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஆட்டோவானது சிறந்ததாக. மற்ற பெண்களும் இதை எடுத்து ஓடி வியாபாரம் செய்யலாம். ஏனென்றால் ஒரு பாதுகாப்பு அம்சங்களை கொண்டதாகவும், மற்ற சார்ஜில் நீங்கள் வீட்டை சார்ஜை போட்டுட்டு பாவிக்கலாம். மற்றது ஆட்டோமேட்டிக்காக கியர் இருக்குது, எரிபொருள் தேவையில்லை, வீட்டிலே சார்ஜ் பண்ணலாம். அதிர்வுகள் இல்லை, சத்தம் இல்லை, புகை இல்லை. மற்றது ஒரு நீங்கள் மேட்டிலேயும் போகலாம், சறுக்காமல் பாதுகாப்பு கொண்டதாகவும், மற்ற ஜிபிஎஸ் வசதி வாய்ப்புகள் கொண்டதாகவும், அதிகபட்சமாக ஒரு பாதுகாப்பு அம்சங்களை கொண்டதாக தான் இந்த ஆட்டோ ஆனது மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. இந்த மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆட்டோக்களை தான் நாங்கள் இன்றைய காணொளிகளை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஆட்டோவானது சோர் கிராண்ட் டிவி மாடலான இந்த ஆட்டோவானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 28,99,000 ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்கிறார்கள். பின்னுக்கு வியாபாரம் செய்வதற்கு ஒரு சிறந்ததாகவும், வியாபார நோக்கத்திற்காகவும் மற்றும் மக்கள் பயணம் செய்வதற்கும் ஒரு சிறந்த ஒரு அமைப்பை கொண்டதாகவும் இந்த சோர் கிராண்ட் டிவி மாடல் ஆட்டோவானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மிகவும் பெறுமதி வாய்ந்ததாக இந்த ஆட்டோக்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எலக்ட்ரிக்கல் பெட்ரோலுகளுக்கு நாங்கள் லைனில் நிற்க தேவையில்லை. வீட்டில் சார்ஜை பண்ணிவிட்டு நாங்கள் எத்தனை கிலோமீட்டரும் ஓடக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது. மகேந்திர கம்பெனியால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சீரோ கிராண்ட் ரியோ பிளஸ் ஆட்டோக்களை நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். நாங்கள் தற்போது பார்த்து வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் போது ஒரு கஸ்டமர் வாடிக்கையாளர் ஒரு ஆட்டோவை கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.